பதினோராம் தேதி நடக்கக்கூடிய அவங்களுடைய அந்த சித்திரை திருநாள் வன்னியர் சங்க மாநாட்டில் நேற்றைக்கு வந்த தகவல், அங்கே ராம் இவர் திருமாவளவனுடைய பேனர் வைக்கப்பட்டிருக்கு. வன்னியர் சங்க மாநாட்டில் திருமாவோட பேனர் எதுக்கு வைக்கிறாங்க? பாமக திமுக கூட்டணிக்கு வந்துவிடும் இருபத்தாறு தேர்தலில், இன்னும் ஒரு வருஷம் இருக்குது தேர்தலுக்கு வந்துவிடும் என்ற பேச்சுக்கள் வர ஆரம்பித்திருக்கின்றன. ஸ்டாலின் வந்து கண்டிப்பாக திருமாவை கைவிட மாட்டார் அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா திருமா தான் வந்து திமுக கூட்டணியோட அச்சாரமே திருமா தான். அவர் தான் கேம் சேஞ்சர். திமுக கூட்டணியில் எப்படியாவது உள்ளே போய்விட வேண்டும் என்று தலைகீழாக நின்று தண்ணீர் குடித்து கொண்டிருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. அதனால் சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலில் விழுறதுன்னு திருமாவை சமாதானம் பண்ணுற வேலையில் இறங்கியிருக்காங்க. ஒரு வேளை அப்படி நிகழ்ந்தால் திமுக கூட்டணியிலிருந்து விசிக வெளியேறும். அதைத்தான் அவர் நேற்றைய கூட்டத்தில் கூட வந்து மறைமுகமாக மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். பிஜேபி விரித்த வலையில் விழாமல் இன்றளவும் பதினோரு ஆண்டு காலமாக கொள்கை வழி நட அரசியல் நடத்தக்கூடிய ஒரே தலைவர் திருமாவளவன் தான். அதில் எல்லாருக்கும் சாதி வெறி இருந்திருந்துன்னா ராமதாஸ் என்னைக்கும் முதலமைச்சராக இருப்பார். அவரால் தனியாக நின்னா ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு தான் ஜெயிக்க முடியுன்றது பெரும்பாலான வன்னியர்கள் ராமதாஸ் கண்ட்ரோலில் கிடையாது. திமுக உள்ளே வந்ததுன்னா அது தன்னை கூட்டணிக்கு பலம் சேர்க்கும் என்ற ஆசை, நப்பாசை திமுக வருவது இயல்பானது. இன்றைக்கி இருக்க கட்டத்தில் நீ அதை செஞ்சுன்னா விசிகா வெளியில் போகும். விசிகா வெளியில் போச்சுன்னா மற்ற சாதி ஓட்டுகளில் வந்து உங்களுக்கு டென்ட் விழுங்க. ஏன்னா கேம் சேஞ்சர் ஆகும்.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் நம்ம இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திருமா வந்து ஒரு விஷயத்தை வந்து பகிரங்கமாக சொல்லியிருக்காரு. பாஜகவிலிருந்து எனக்கு அழைப்பு வந்துச்சு, ஆனால் நான் போகலை அப்படின்ற மாதிரி விஷயங்களும் சொல்லியிருக்காரு. மீண்டும் மீண்டும் அதை சொல்றதுக்கான காரணம் என்ன? சாதியவாத கட்சிகளோட மதவாத கட்சிகளோட நான் போக மாட்டேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டே இருக்காரு.
மீண்டும் பாமகவை திமுக கூட்டணிக்குள் இணைக்கப் போவதாக வரக்கூடிய வதந்திகள் தான் திருமாவை இப்படிலாம் பேச வைக்குது. பாஜகவில் சேர சொல்லி அழைப்பு, கூட்டணி வர சொல்லி அழைப்பு ஏற்கனவே அவர் சில முறை சொன்னதான் இப்பயும் அதை சொல்கிறாரு. இப்போ அதை சொல்கிறதுக்கான காரணம் மதவாத சாதியவாத. அதை சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, பாஜகவில் சேரும்படி அழைப்பு வந்தது, அதிகாரி ஒருவர் பேசினார்னு சொல்லிட்டு ஒருபோதும் மதவாத சக்திகளோடும் அடுத்து சாதியவாத சக்திகளோடும் நாங்கள் சேர மாட்டோம் அப்படின்றார். சாதியவாத சக்திகள் அவர் யாரை மீன் பண்ணுறாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியை தான் அவர் மீன் பண்ணுறாரு. ஏன்னா பாமக திமுக கூட்டணிக்கு வந்துவிடும் இருபத்தாறு தேர்தலில், இன்னும் ஒரு வருஷம் இருக்குது தேர்தலுக்கு வந்துவிடும் என்ற பேச்சுக்கள் வர ஆரம்பித்திருக்கின்றன. திமுகக்குள்ளேயே பவர்ஃபுல் செக்ஷனாக இருக்கக்கூடிய அமைச்சர்கள், குறிப்பாக டாக்டர் ராமதாஸ் அவருடைய சமூகத்தை சார்ந்த அமைச்சர்கள் இந்த பிரச்சனைகளை கிளப்பி விடுகிறார்கள் என்று தகவல்கள் வருகின்றன. அந்த மாதிரி ஒரு டாக் இருக்குது.
ம்
பட் ஸ்டாலின் வந்து கண்டிப்பாக திருமாவை கைவிட மாட்டார் அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா திருமா தான் வந்து திமுக கூட்டணியோட அச்சாரமே திருமா தான். அவர் தான் கேம் சேஞ்சர். திருமாவை குறைச்சி மதிப்பிட முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நல கூட்டணி உருவானதுக்கு திருமா தான் காரணம்.
அவங்க தோத்தாங்க. ஆனால் திமுக ஜெயிக்க விடாமல் ஜெயலலிதாவை ஜெயிக்க வச்சது மக்கள் நல கூட்டணி இருந்ததால தான். அதனால் திருமா வெளியில் போனார்னா திமுக கூட்டணியுடைய நம்பகத்தன்மை அதில் பாதாளத்துக்கு போகும். ஒருபோதும் திமுக அதை செய்யாத. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திருமாவை இருபத்தாறு தேர்தலில் கைவிட மாட்டார் என்று நான் நம்புகிறேன். ஆனால் அந்த பேச்சு வந்து இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்லி இந்த ப பதினோராம் தேதி நடக்கக்கூடிய அவங்களுடைய அந்த சித்திரை திருநாள் வன்னியர் சங்க மாநாட்டில் நேற்றைக்கு வந்த தகவல், அங்கே ராம் இவர் திருமாவளவனுடைய பேனர் வைக்கப்பட்டிருக்கு. வன்னியர் சங்க மாநாட்டில் திருமாவோட பேனர் எதுக்கு வைக்கிறாங்க? வெளிப்படையாக தலித் எதிர் நிலைப்பாட்டை எடுத்தவர் டாக்டர் ராமதாஸ். ரெண்டாயிரத்தி ப பதிமூன்றாம் ஆண்டு தலித் அல்லாத கூட்டமைப்புன்னு இடைநிலை சாதிகள் எல்லாம் ஜாதிய சங்கங்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து ஆதிக்க ஜாதிகளை சேர்த்து ஒரு சங்கத்தையே கட்டினவர், கூட்டமைப்பை கட்டினவர். நாடக காதல்னு தலித் இளைஞர்களை இழிவுபடுத்தியவர்
போன அந்த சித்திரை திருவிழா பெருசாக நடத்தினப்போ இந்த விஷயங்கள்லாம் அதிகமாக அவங்க பேசியிருக்காங்க.
பேசியிருக்காங்க. ஜாதி சங்கங்கள் ஜாதிய கட்சிகளை வந்து கூட்டமைப்பாக உருவாக்க பார்த்தவர் பார்க்கின்றவர் ராமதாஸ். அவர் இன்றைக்கி திருமாவளவனை கட்சியில் சேர்த்துக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்க முடியும். ஆனால் திருமா திமுக கூட்டணியில் எப்படியாவது உள்ளே போய்விட வேண்டும் என்று தலைகீழாக நின்று தண்ணீர் குடித்து கொண்டிருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. தெளிவாக முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லிட்டாரு, திருமா விரும்பாத வரையில் உங்களுக்கு கூட்டணியில் இடமில்லைன்னு. அதனால் சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலில் விழுறதுன்னு திருமாவை சமாதானம் பண்ணுற வேலையில் இறங்கியிருக்காங்க. ஒருபோதும் திருமாவளவன் பாமகவை திமுக கூட்டணிக்குள் ஸ்டாலின் அழைத்து வந்தால் கண்டிப்பாக ஸ்டாலின் அழைத்து வர மாட்டார். ஒருவேளை அப்படி நிகழ்ந்தால் திமுக கூட்டணியிலிருந்து விசிக வெளியேறும். அதைத்தான் அவர் நேற்றைய கூட்டத்தில் கூட வந்து மறைமுகமாக மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். கடந்த ஒரு மாத காலமாக இந்த விஷயத்தை அவர் பேசிக் கொண்டிருக்கிறார்.
ம்
சாதிய சக்திகள், மதவாத சக்திகள், பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த ரெண்டு கட்சி இருக்கக்கூடிய கூட்டணியில் நான் இருக்க மாட்டேன்றதை ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். அதனால் அவருடைய உறுதிப்பாடு என்பது பாராட்டுக்குரியது. கடந்த பதினோரு ஆண்டு காலம் மோடி ஆட்சியில் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரையில் நாடறிந்த எல்லா தலித் தலைவர்களும் பிஜேபியின் வலையில் போய் சிக்கினார்கள். பிஜேபிக்கு அடிமைகளாக மாறிப்போனார்கள். மந்திரி பதவிகளை பெற்றார்கள். பல்வேறு சுகங்களை அனுபவித்தார்கள். பிஜேபி விரித்த வலையில் விழாமல் இன்றளவும் பதினோரு ஆண்டு காலமாக கொள்கை வழி நட அரசியல் நடத்தக்கூடிய ஒரே தலைவர் திருமாவளவன் தான். அகில இந்திய அளவில் தலித் க கட்சிகளில் வலுவான தலித் தலைவர் ஒருவர் பிஜேபிக்கு இரையாகாமல் இருக்கிறார் என்றால் அது திருமாவளவன் தான்.
ராம்விலாஸ் பாஸ்வான் போன்றவங்களாம் நம்ம பார்த்தோம்.
எல்லாம் போயிட்டாங்க, எல்லாம் போயிட்டாங்க. பாஸ்வான் போனார், உதித்ராஜ் போனார், அத்வாலே போனார், மாயாவதி போனாங்க.
சஜ்ஜன்
தமிழ்நாட்டிலையும் கிருஷ்ணசாமி போன்றவர்கள் பிஜேபி கூட்டணிக்கு போனார்கள். ஆனால் பிஜேபிக்கு விலை போகாத ஒரே தலைவர் திருமாவளவன் மட்டும்தான். அதே மாதிரி அவர் மதவாதத்திற்கு இணையாக சாதிவாதத்தையும் பார்க்கிறார். இப்போ ராமதாஸ் செய்த காரியங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. தலித் இளைஞர்களுக்கு எதிராக அவர் பேசிய பேச்சுக்கள், நாடக காதல் என்று விழித்தது, தருமபுரி இளவரசன் திவ்யா விஷயத்தில் ராமதாஸுடைய நடவடிக்கைகள், சா தலித் அல்லாத கூட்டமைப்பை உருவாக்கியது போன்ற அப்பட்டமான சாதி வெறி காரியங்களை திருமாவளவன் அன்றைக்கும் எதிர்த்தார், இன்றைக்கும் எதிர்க்கிறார், என்றைக்கும் எதிர்ப்பார்.
ரெண்டாயிரத்தி எட்டுல.
ஒருவேளை தப்பித்தவறி திராவிட முன்னேற்ற கழகம் பாமகவை தன்னுடைய கூட்டணிக்குள் கொண்டு வந்தால் அடுத்த நிமிடம் விசிக வெளியேறும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். நான் உறுதியாக நம்புகிறேன், முதலமைச்சர் ஸ்டாலின் பாமகவை திமுக கூட்டணிக்குள் கொண்டு வர மாட்டார். விசிகாவை முதலமைச்சர் இழக்க விரும்ப மாட்டார் இருபத்தாறு தேர்தலில் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
ஆனா பாமகவை இந்த இடத்துல நம்ம ஒரு கட்சியா மட்டும் பார்க்கணும், இல்ல ராமதாஸ் நடத்துற ஒரு கட்சியா மட்டும் பார்க்கணுமா, இல்ல வன்னியர்கள் அப்படின்றத நம்ம பார்க்கணும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி என்பது அடிப்படையில் வன்னியர்களுக்கான கட்சி. வன்னியர்களில் எவ்வளவோ மதசார்பற்ற வன்னியர்கள் இருக்கிறார்கள், நான் மறுக்கவில்லை. எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர், எல்லா பெரும்பாலானவங்க வந்து சாதி வரியில் எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய வன்னியர்கள் வந்து சாதி வரி உள்ளவங்க நம்ம சொல்ல முடியாது.
வேல்முருகன் இப்ப இவர் கட்சியில எஸ் எஸ் பாலாஜி தான் இருக்காரு.
ஏன்னா அவங்க வந்து பெரும்பான்மை சமூகம், கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி மக்களுக்கு மேலே இருக்காங்க. அதில் எல்லாருக்கும் சாதி வரி இருந்திருந்துன்னா ராமதாஸ் என்னைக்கும் முதலமைச்சராக இருப்பார். அவரால் தனியாக நின்னா ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு தான் ஜெயிக்க முடியுன்றது. பெரும்பாலான வன்னியர்கள் ராமதாஸ் கண்ட்ரோலில் கிடையாது. வன்னியர்கள் எல்லாரும் சாதிய அடிப்படையில் ஓட்டு போடுறாங்க என்பது தவறு என்பதை தான் இது நிரூபிக்குது.
ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன் அதான் காட்டிருக்கு. தனியா நின்று ஒண்ணுமே அவங்களால பண்ண முடியல.
அதே தான் காட்டுது. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி சைபர் ஆனாங்க. ஆனால் வன்னியர்கள் எல்லாரும் சாதி வரி பிடித்தவர்கள் கண்டிப்பாக நாம் சொல்ல முடியாது. அப்படி எந்த ஜாதியிலுமே யாருமே கிடையாது.
ம்.
ஆனால் பாமகவில் பாமக என்ற கட்சி வன்னியர்களுக்கானது. அடிப்படையில் அது ஒரு சாதி கட்சி தான். அதில் எந்த சங்கம், வன்னியர் சங்கம் தான் பாமகவாக மாறுது. அடிப்படையில் அது ஒரு சாதி கட்சி. ரெண்டாவது, அவர்கள் தலித்துகளுக்கு எதிராக இழைத்த கொடுமைகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதனால் வந்து அந்த காரியத்தை வந்து தெளிவாக வந்து ராமதா திருமா அவர்கள் பாமக இடம்பெறக்கூடிய கூட்டணியில் இருக்கவே மாட்டார். அதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அதை மீறிலாம் வந்து அப்படிலாம் ஒருவேளை அவரே இருந்தார்னாலும் ஓட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் காங்கிரஸ், திமுக, பாமக, விசிக நாலு பேர் சேர்ந்து தான் படுதோல்வியை தழுவினாங்க. ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. டூ ப்ளஸ் டூ ஜீரோ ஆகும். சராசரி வன்னியர் தலித்து கட்சிகளுக்கு ஓட்டு போட மாட்டார். தலித்துகள் வன்னியருக்கு ஓட்டு போட மாட்டாங்க. தலித்துகள் கூட வன்னியருக்கு ஓட்டு போட்டலாம், வன்னியர்கள் வந்து தலித்துகளுக்கு ஓட்டு வாக்களிக்க மாட்டார்கள். இதுதான் பதினொன்றில் நமக்கு கிடைச்ச உண்மை.
ம்.
அதனால் வந்து அந்த அலையன்ஸ் வந்தாலும் அது சைபர் ஆகிடும். ஆனால் அந்த அலையன்ஸுக்காக ராமதாஸ் அவர்கள் பகிரத பிரயத்தனம் செய்கிறார், எல்லா விதமான தந்திரங்களையும் கடைபிடிக்கிறார் என்பது உண்மை. அதனால தான் வன்னியர் சங்க மாநாடான சித்திரை பெருவிழாவில் திருமாவளவனுக்கு பேனர் வைக்கிறார்.
திருமாவுக்கு பேனர்
என்ன கேலி கூத்து இது?
இல்ல, அவங்க கட்சிக்காரங்க ஒத்துப்பாங்கன்ற ஒரு கேள்வி.
ஒத்துக்க மாட்டாங்க. நான் அதைத்தான் சொல்லுகிறேன். ராமதாஸ் சொன்னார்னு வைப்பாங்க, உள்ளுக்குள்ளே அவன் கருவிக்கிட்டு தான் இருப்பான். ஓட்ட அதை தான் சொல்கிறேன், ஓட்டு போட மாட்டான், ஓட்டு போடலையே.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலு சைபர் ஆனாங்கல்ல, பாமக பாமகவும் விசிகாவும் ஒன்றா நின்று சைபரில் ஆனாங்க. டூ ப்ளஸ் டூ ஜீரோ ஆகும் பாலிடிக்ஸில். ஆனால் பட்ட கருணாநிதி அந்த தப்பை பண்ணார். ரெண்டாயிரத்தி ஒன்றில் எல்லா ஜாதி கட்சியும் ஒன்றா சேர்ந்துருந்தார். அப்பயும் இருபத்தி மூணு சீட் வாங்கி தான் படுதோல்வியை தழுவினார்.
எந்த சாதி கட்சியும் அந்த எந்த கட்சி ஜாதிக்காக கட்சி நடத்துகிறேன்னு சொல்லுதோ அந்த ஜாதியோட முழு பிரதிநிதித்துவம் கிடையாது. எந்த ஜாதியும் தான் ஜாதிக்காக கட்சி நடத்துகிறோம் சொல்கிறத கேட்டு ஓட்டு போடுறது கிடையாது.
நிச்சயம். ஒரு சில கிராமங்கள்ல ஜாதி
எல்லா ஜாதியிலையும் எல்லா கட்சிக்கும் ஓட்டு போடுறவன் இருப்பான்.
ம்.
ஜாதி அடிப்படையில் நீங்கள் ஒரு கட்சிக்காக தான் ஒரு ஜாதின்னு சுருக்கவே முடியாது. ஆனால் கட்சிகளுக்கு அந்த ஜாதி புத்தி இருக்குது.
ம்.
அதனால தான் அவர் பாமக விரும்ப மாட்டேன்றாரு திருமாவளவன். வன்னியர்களை விரும்ப மாட்டேன்னு அவர் சொல்லலையேங்க.
நிச்சயமா. எஸ் எஸ் பாலாஜிக்கு அந்த ஆறு சீட்டு கிடைச்சாலும் எஸ் எஸ் பாலாஜிக்கு ஒரு சீட்டு கொடுத்தாரு.
ஆ எஸ் எஸ் பாலாஜி ஒருத்தர் ஆச்சுங்க, வன்னியர் தானேங்க அவர். நான் வன்னியர்களுக்கு இடம் இல்லை, வன்னியர் இருக்கக்கூடிய கட்சியில் இடம் இல்லைன்னு சொன்னால் தான் தப்பு. நான் தா ஜாதி கட்சின்னு தானே ராமதாஸ் திருமா சொல்கிறார். அதனால் இது
பொ- பொது தொகுதி இப்பயுமே பொது தொகுதி கேட்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மீன் தலித் அல்லாத ஒருத்தருக்கு சீட்டு கொடுக்கணும் கட்சியில் இருக்கவங்களுக்குன்றதுக்காக தான் ஒரு பொது தொகுதி கேட்குறாரு அப்படின்ற ஒரு விஷயமே நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம் ம்
இப்போ வெறும் தலித் மக்களுக்கான அரசியல் மட்டுமே திரும்ப பண்ணாருன்னா பொது தொகுதி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இன்னும் அதிகமாக எனக்கு தனி தொகுதி கொடுக்குன்னு கேட்டு போயிடலாம்ல.
போயிடலாமே. அவர் ஜாதிகளை கடந்த தலைவருங்க. அவர் தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த தலைவர்களில் திருமா ஒருவர். ஏன்னா இன்றைக்கி பிஜேபிக்கு வேலை போகாமல் அடிப்பணியாமல் இருக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை.
சாதாரண
ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமலே ஒருத்தன் கெட்டு போகாமல் இருந்தாலும் அதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. கெட்டு போகிறதுக்கு எல்லா வாய்ப்பும் அணு அனுதினமும் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு கண்ணு முன்னால் கொட்டி கிடக்குது. ஆனால் அதில் கெட்டு போகாமல் ஒருத்தன் இருக்கான்னா அவன் தான் உண்மையான மனிதன், அவன் தான் உண்மையான தலைவன். அதுதான் திருமாவளவன். அந்த திருமாவை வந்து ராமதாஸுக்காக பாமகக்காக வன்னியர் ஓட்டு வந்துடும்னு திமுக அரவணைக்குமே ஆனால் அது பேரழிவை, திமுக பேரழிவை சந்திக்கும். ஸ்டாலின் அந்த தப்பை செய்ய மாட்டார் நான் உறுதியாக நம்புகிறேன்.
ஆனால் ஏற்கனவே வந்து வன்னியர் ஓட்டுகளை திமுக அறுவடை பண்ணிட்டே தானே இருக்கு எல்லா இடங்களும்.
அது பண்ணிட்டு தாங்க இருக்குது. ஆனாலும் பாமகக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குல்ல, அதை நான் குறைச்சி மதிப்பிடல. ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் என்னமோ பாமக ஓட் பேங்க் இருக்குது. அதை குறி வைக்கிறாங்க அவங்க. பாமக உள்ளே இழுத்துக்கிட்டால் திமுக வந்து தனக்கு குறையும்னு.
அந்த வின்னிங் டிஃபரன்ஸ் காணாம மைனரான டிஃபரன்ஸ் இருக்கக்கூடாது.
சி பாமக உள்ளே வந்ததுன்னா அது தன்னை கூட்டணிக்கு பலம் சேர்க்கும் என்ற ஆசை, நப்பாசை திமுக வருவது இயல்பானது. இன்றைக்கி இருக்க கட்டத்தில் நீ அதை செஞ்சுன்னா விசிகா வெளியில் போகும். விசிகா வெளியில் போச்சுன்னா மற்ற சாதி ஓட்டுகளில் வந்து உங்களுக்கு டென்ட் விழுங்க. ஏன்னா கேம் சேஞ்சர் ஆகும். இன்றைக்கி பாமகவுக்காக விசிகா வெளியில் அனுப்புகிற ஸ்டாலின் நாளைக்கு காங்கிரஸ் அனுப்பிட்டு பிஜேபியோட போவார். ஏன்னா இவங்க எல்லாரும் பிஜேபியில் மந்திரியாக இருந்தவங்க நாலு வருஷம்.
ம்.
தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்போதில் பாமக இருந்தது. தொடர்ந்து தொண்ணூத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் பாமக திமுக எல்லாம் இருந்தாங்க. சேர்த்து கும்மி அடித்தவங்க இவங்க எல்லாருமே. ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் இனப்படுகொலையின் போது இதே மாதிரி ஒரு மே மாதம், ரெண்டாயிரத்தி ரெண்டு மே மாதம் பிப்ரவரி மார்ச்சில் கத கலவரம் நடக்குது, ஏப்ரலில் நடக்குது, மேலேயும் தொடருது. ரெண்டாயிரத்தி ரெண்டு மே மாதம் மக்களவையில் வாஜ்பாய் அரசுக்கு எதிரான வாக்கெடுப்புடன் கூடிய கண்டன தீர்மானத்தில் வாஜ்பாயை ஆதரித்து ஓட்டு போட்டு அந்த தீர்மானத்தை தோற்கடிக்க பெரும் உதவியாக இருந்தது அன்றைக்கு திமுக வாஜ்பாய் அமைச்சரவையில் அங்கம் வகித்த திராவிட முன்னேற்ற கழகம்.
நம்பிக்கை
நரேந்திர மோடியை பாராட்டு பத்திரம் கொடுத்து வா வாழ்த்தியவர் முரசொலி மாறன் மக்களவையில். வாஜ்பாய்க்கு பாராட்டு தெரிவித்தவர்கள். குஜராத் இனப்படுகொலைகள் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னு பேசியது திமுக ரெண்டாயிரத்தி ரெண்டு மே மாதம். ரெண்டாயிரத்தி நாலில் வெளியில் வராங்க. உடனே மோடி வந்து மதவாதி அவங்களுக்கு மாறிடுறார்.
அதனால் இது அரசியல், it's is pure politics. Thiruma விஷயத்தில் ஸ்டாலின் தவறு செய்ய மாட்டார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
அதே மாதிரி முதல்வர் ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா, யார் சொன்னாலும் வந்து படிக்கிறது மட்டும் விட்டுறாதீங்க. இன்ஸ்டாகிராமில் சம்பாதிக்க முடியும்னு சொல்லுவாங்க, யூடியூப்ல சம்பாதிக்க முடியும்னு சொல்லுவாங்க, சீக்கிரமாக பெரிய ஆள் ஆயிடலாம்னு சொல்லுவாங்க, ஆனால் படிக்கிறது மட்டும் விட்டுறாதீங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து இப்போ திருப்பி பேசியிருக்காரு. படிப்பின் அவசியத்தை திருப்பி திருப்பி வந்து சொல்லிகிட்டே இருக்காங்கல்ல.
அது ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயங்க ஸ்டாலின் விஷயத்தில். அந்த விஷயத்தில் நான் மனம் திறந்து முதலமைச்சர் ஸ்டாலினை பாராட்டுகிறேன். அவர் பதவியேற்ற முதல் நாள்லேருந்து கல்வியோட முக்கியத்துவத்தை தொடர்ந்து அவர் பேசிக்கிட்டே இருக்கார். என்ன சொல்ல போனீங்கன்னா, அவர் வந்து எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது, ஒரு ஒரு ஏதோ ஒரு கல்லூரி நிகழ்ச்சின்னு நினைக்கிறேன். அதில் பேசும்போது வந்து நிரந்தரமான செல்வம் வந்து கல்வி தான்.
ம்
சொத்து சுகம் இல்லாமல் கூட திடீர்னு இயற்கையின் சீற்றத்தால் அல்லது வேறு பல நிகழ்வுகளால் வந்து உங்களுடைய மற்ற செல்வங்கள் எல்லாம் கூட அழிந்து போகலாம். ஆனால் யாராலும் திருட முடியாத ஒரே செல்வம் கல்வி செல்வம் தான். ஆகவே வந்து படிப்பதை நிறுத்தி விடாதீர்கள்னு வந்து பதவிக்கு வந்த முதல்ல சில நாட்களிலேயே அவர் கண் பங்கு பெற்ற ஒரு நிகழ்ச்சியில் சொன்னார். இப்போ நேற்றைக்கு நீங்கள் எந்த நிகழ்ச்சின்னு எனக்கு தெரியல, நீங்கள் சொன்னது ஒரு நிகழ்ச்சியில் அதை சொல்லியிருக்காரு.
ஆ நேற்றும் ஒரு நிகழ்ச்சி நிகழ்ச்சி
அது உண்மை. யூடியூப்பில் இன்ஸ்டாகிராம்லலாம் இன்றைக்கி சம்பாதிக்க போயிடுறாங்க. ஆனால் கல்விக்கு இணையாக எதுவுமே இருக்காது. அதாவது வந்து சொல்லுவாங்க, ஓய்வூதியங்களை பற்றி பேசும்போது சொல்லுவாங்க, அதாவது வந்து நெருப்பு அணைக்காது வெள்ளம் கொண்டு போகாதுன்னு. அதே தான் வந்து கல்வியும், நெருப்பு அணைக்காது வெள்ளம் கொண்டு போகாது.
கொண்டு போகிறோம்.
நிரந்தரமான செல்வம் கல்வி செல்வம். மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் அந்த விஷயத்தை போகிற இடத்துலலாம் கடந்த நாளையோட நான்கு ஆண்டுகள் ஆகிறது. இந்த நான்கு ஆண்டுகளில் வந்து அவர் அந்த ஒரு கருத்தை தொடர்ந்து வலியுறுத்துகிறார். அது மிக
கல்வி ஐ மீன் கல்வி கடன், நீட்டு இந்த மாதிரி விஷயங்கள முரண்பாடு இருந்தாலும் மற்ற இடத்துல கல்விக்கு அவர் செய்கிற விஷயமே நல்லா தான் இருந்திருக்கு.
இல்லை கல்விக்கான முக்கியத்துவத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து தொடர்ந்து வலியுறுத்துவது பாராட்டுக்குரியது. அந்த ஒரு ஆஸ்பெக்டில் சி அவங்க கல்வி கடனை ரத்து பண்ணல, நீட்டில் டபுள் கேம் அதெல்லாம் வேறு விஷயம்.
நிச்சயமா
பட் கல்வியை பற்றி முதலமைச்சர் சொல்லக்கூடிய கருத்து என்பது முழுக்க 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 நியாயமானது. இதை இளைய தலைமுறை மற்றும் அனைவரும் என்ன கேட்டிங்கன்னா படிப்பதற்கு வயது தடை கிடையாது. குறிப்பாக இளைய தலைமுறை இதை சீர்தூக்கி பார்க்க வேண்டும், கவனத்தில் கொள்ள வேண்டும். இது ஒரு மிகச்சிறந்தது ஒரு அறிவுரை. கல்விக்கான முக்கியத்துவத்தை வந்து நம்ம வந்து பழைய இலக்கியங்களில் படிச்சிருக்கோம், நம்ம ஸ்கூல் படிக்கும்போது வாத்தியார் சொல்லி கொடுத்துருக்காரு. ஆனால் நடைமுறையில் நம்ம எல்லாரும் அதை பின்பற்றணுமான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் பதில் வரும். இன்றைக்கி ஒரு ஆட்சியாளர்கள் அதை சொல்கிறாங்க அப்படின்னும் போது அது உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம் தான். அது முதல்ல அப் ஆமாம், அப்படி இல்லை, அது அவர் மனப்பூர்வமாக சொல்கிறாருன்னு நான் நம்புகிறேன்.
கைத்தட்டு வாங்குறதுக்கு என்னன்னு அவர் பேசிட்டு போயிருக்கு.
ஆகவே கல்வியை குறித்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய கருத்து முழுக்க முழுக்க வரவேற்கத்தக்கது. அனைவரும் குறிப்பாக இன்றைய இளைய தலைமுறை முதலமைச்சரின் இந்த அறிவுரையை சிரமேற்கொண்டு கடைபிடித்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் நிச்சயம்.
அதே மாதிரி இந்த டென்யூரில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து உயர்கல்வி போகிறதுக்கான அந்த பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ம்
தென் மாவட்டங்களில் இருக்க பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ முடிச்ச உடனே திருப்பூர் போன்ற இடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பனியன் கம்பெனி வேலைக்கு போயிடுவாங்க, இந்த மாதிரி மில்ஸில் வேலைக்கு போயிடுவாங்கன்ற மாதிரி விஷயங்கள் வந்து இருந்துச்சாம்.
ஆனால் இப்போ இந்த நாலு வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதுமை பெண் திட்டம் போன்ற விஷயங்களால ப்ளஸ் டூ முடிச்சுட்டு எல்லாம் காலேஜ் போகிறாங்க, அந்த அந்த இடத்துக்கு வேலைக்கு போகிறவங்களோட அந்த கவுண்ட் குறைஞ்சிருக்குன்ற மாதிரி விஷயம் சொல்கிறாங்க. அந்த ஜிஆர் ரேஷியோமே வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போது இதெல்லாம் ஒரு பக்கம் பாசிட்டிவான விஷயமா தானே பார்க்க வேண்டியது.
Definitely these are all positive திங்ஸ்ங்க. அதில் அதில் மாற்று கருத்தே இல்லை. எவ்வளோ நல்லதும் இந்த கவர்மெண்ட்டில் நடந்திருக்கு, நம்ம அதை பாராட்ட என்றைக்குமே தவறுனது கிடையாது. சி அவங்க வெளிப்படையாக தவறு செய்யும்போது செந்தில் பாலாஜி விஷயம், பொன்முடி விஷயம், வேங்கைவயல் இன்சிடென்ட்டு, அந்த மாதிரியான சம கள்ளச்சாராய சாவுகள், அந்த போலீஸ் கஸ்டோடியல் டெத்து, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அரசாங்கத்தை நம்ம எதிர்க்கிறோம், விமர்சிக்கிறோம், குறை சொல்கிறோமே ஒழிய அரசு நல்லது செய்யும்பொழுது வந்து நாம் பாராட்ட என்றுமே தவறியதில்லை.
கள்ளச்சாராய சார்
அதில் நீங்கள் சொல்லக்கூடிய பெண்களுக்கான அந்த உயர்கல்விக்கான அந்த உதவிகள், ஸ்காலர்ஷிப்ஸை கொடுக்கறது, அதே மாதிரி வந்து இது நான் முதல்வன் ஸ்கீமு, அதில் ஹையர் எஜு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு யூபிஎஸ்சிக்கான இது,
ஐ இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கான ட்ரைனிங் இப்போ திரும்பவும் ஆரம்பிச்சார், திரும்ப பயிலகம் அப்படின்னு சொல்லி திருப்பி அதை இது பண்ணார்.
ஆமாம். ஆகவே இவையெல்லாம் பாராட்டுக்குரிய விஷயங்கள். அதிலெல்லாம் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமே கிடையாது. நீங்கள் சொல்லக்கூடிய அந்த உயர்கல்வியில் பெண்களுக்கான முக்கியத்துவத்தையும் அதிகமாக வலியுறுத்துவது என்பது வந்து உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம். அதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை.
Okay sir. ஆனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் வைக்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தக்கரை படைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து திருப்பி திருப்பி எடப்பாடி வந்து சொல்லிட்டு இருக்காரு அந்த நீட் விவகாரத்தில். அந்த நீட்டுக்கு ஒரு தீர்வே கிடையாதா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஏன் அப்படின்னா நீட் எக்ஸாம் எழுத போகிறதுன்றதை தாண்டி எக்ஸாம் எழுத போகிற பசங்களுக்கே நிறைய வந்து மென்டல் சைக்காலஜிக்கலாக வந்து அவங்கள வந்து மிஸ்ட்ரீட் பண்ணுறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது கலந்தறியப்படணுங்க. அது வந்து நீட் வந்து இன்னும் சில ஆண்டுகளுக்கு இங்கே இந்தியாவில் இருக்க தாங்க போகுது. மாணவர்களை நீட்டுக்கு தயார் செய்வதை தவிர மற்ற எந்த ஆப்ஷனும் தமிழ்நாட்டில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இல்லை. இது திமுகவோ அண்ணா திமுகவோ இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். திமுக ஃபால்ஸ் ப்ராமிஸ் கொடுத்து மாட்டிக்கிட்டாங்க.
ம்
இப்போ அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தால் நாளைக்கு நீக்கிடுவாங்களா? அவங்களாலையும் முடியாது. அதனால் ரெண்டு பேருமே வந்து மக்கள் வந்து இந்த விஷயத்தில் வந்து ஏமாற்றிட்டு தான் இருக்காங்க. குறிப்பாக திமுக ரொம்ப அதிகமாக ஏமாத்துச்சு. இன்றைக்கி திமுக ஆட்சிக்கு வந்து இது அஞ்சாவது நீட். இருபத்தொன்னில் வந்தோன்னே நீட்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி ஆட்சி காலம் முழுவதும் நீட் நடந்துடுச்சு. குறைஞ்சது இன்னும் ஒரு அஞ்சுலேருந்து மினிமம் அஞ்சு வருஷத்துக்காவது நீட் இருக்க தான் போகுது. டெல்லியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு மத்திய அரசு நீட் வேண்டாம் என்று முடிவு செய்தால்தான் சுப்ரீம் கோர்ட்டை கன்வின்ஸ் பண்ணி நம்ம நீட்டு கொண்டு வர முடியும்.
அட்லீஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது வரைக்கும் அது இருக்கதான் செய்யும்.
இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் நீட்டு பற்றின விஷயத்தில் சுப்ரீம் கோர்ட் காட்டக்கூடிய அதீத க கராரும் வந்து இதில் கவனிக்கத்தக்கது. அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த திமுக அண்ணா திமுக ரெண்டு கட்சிகளும், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம், இவர்கள் இருதய சுத்தியோடு இருப்பார்களே ஆனால் மாணவர்களை நீட்டுக்கு தயார் செய்வதை தவிர இவர்களுக்கு வேறு வழி இல்லை. அதை தான் அவங்க செய்யணும். மக்களும் குறிப்பாக மாணவர்கள் இந்த கட்சிகளை நம்பாதீங்க. நீங்கள் நீட்டுக்கு உங்களை தயார்படுத்திக்கோங்க. நீட்டுக்கு விதிவிலக்கு வாங்கி கொடுக்குறான்னு யார் சொன்னாலும் அதை நம்பாதீங்க. அது அரசியல் வெற்று பேச்சு. மக்களை நல்லா அரசியல்வாதிகள் ஏமாத்துறாங்க. இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீட் விவகாரத்தில் நீங்கள் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீட்டுக்கு உங்களை தயார்படுத்திக்கிறத தவிர இப்போதைக்கு வேறு வழி இல்லை. நீட்டுக்கு விதிவிலக்கு வாங்கி கொடுப்பேன்னு யாராவது சொன்னாங்கன்னா உங்களை நல்லா ஏமாத்துறாங்கன்றதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுதான் நான் சொல்ல விரும்புவது.
அது படிக்கிறது ஒரு அடிஷ்னலான ஒரு அட்வான்டேஜ் தான்.
வேறு வழியே இல்லைங்க. அது அது நீக்கிற வரைக்கும் அது இருந்து தான் தீரும். அப்படி அதுக்கு உன்னை தயார்படுத்திக்கிறது தான் ஒரே வழியை தவிர வேறு எதுவும் கிடையாது. காலப்போக்கில் அது மாறலாம்.
சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்ன்ற மாதிரி நீட்டுக்கு
Survival of the fittest survival of the ஃபிட்டஸ்ட்டுக்கான அர்த்தம் வந்து வலியது எஞ்சுன்றது கிடையாது. மாறி வரும் காலங்களுக்கு ஏற்ப மாறி வரும் காலங்களுக்கேற்ப எது ஒன்று தன்னை தகவமைத்துக் கொள்கிறதோ அதுதான் எஞ்சி நிற்கும்.
தகுதி உள்ளதே தப்பி போய் அது கெட்டவங்க பண்ணிட்டாங்க.
அப்படி தான் அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆகவே நீட்டுக்காக தங்களை தயார்படுத்திக் கொள்வதை தவிர மாணவ செல்வங்களுக்கு வேறு வழி இல்லை. இதை மாணவர்கள் மாணவிகள் இது முதல் முதலில் நன்றாக தங்கள் மனதில் தேக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். பெற்றோர்களும் இதை வந்து தங்களுடைய மாணவ குழந்தைகளுக்கு தெளிவாக சொல்லணும். இப்போதைக்கு நீட் விதிவிலக்கு கிடையாது. யார் சொன்னாலும் அதை நம்பாதீங்க. அது வெறு வெற்று அரசியல் சவடால் பேச்சு. நீங்கள் நீட்டுக்கு உங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து பெற்றோர்களும் செய்ய வேண்டிய ஒரே வேலை. இதுக்கு மேற்கொண்டு இதில் பேசுகிறதுக்கு எனக்கு எதுவும் இருக்கதா தெரியல. நீட்டில் வந்து அவன் செத்து போட்டான் இவன் செத்து போட்டான்னு பேசி பிணங்களின் மீது அரசியல் செய்யக்கூடிய எதிர்கட்சிகளும் இனிமேல் திருந்த வேண்டும். இப்போ எடப்பாடி வந்து அபத்தமானது இது.
புதுசாக வந்திருக்க விஜய் கட்சியும் அதை பண்ணிட்டு இருக்கு.
இன்னொருத்த செத்து போகிறதுக்கு நீட்டு தான் காரணம் நீங்கள் உறுதியாக சொல்லவே முடியாது. தேர்தல் தோல்வி இதில் இப்போ தேர்வு தோல்வியிலையும் செத்து போகிறாங்க. முதல்ல சூசைட்ஸை வந்து க்ளோரிஃபை பண்ணுறதை இந்த சமூகம் நிறுத்தணும். எந்த காரணத்துக்காக சூசைடு பண்ணாலும் அதை க்ளோரிஃபை பண்ணக்கூடாது. அன்ஃபார்ச்சுனேட்லி அனிதா மரணத்துலேருந்தே அது தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அந்த கேடுகட்ட காரியத்தை திமுக செஞ்சுது, இன்றைக்கி அண்ணா திமுக செய்து, பாமா இவங்க பாமக செய்து, விஜய் கட்சி செய்து. மாணவர்கள் நன்றாக நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். மாணவர்களும் மாணவிகளும் இன்னும் சில ஆண்டுகளுக்கு நீட் இங்கே இருக்க தான் போகுது. அதுக்கு தயார்படுத்திக் கொள்வதை தவிர உங்களுக்கு வேறு வழி இல்லை. வாழ்க்கை வந்து ஒரே விஷயத்துக்காக மட்டுமே என்றைக்குமே இருந்தது கிடையாது. டாக்டர் ஆகலைன்னா ஒன்றும் இந்த உலகம் நீங்கள் ஒன்றும் ஸ்தம்பிச்சு போயிட போகிறது கிடையாது. இவங்க தான் இதுதான் வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது. வாய்ப்புகள் கொட்டி கிடக்கின்றன. This world is full of opportunities. அந்த நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை அணுகணும். இந்த சூசைட்ஸை க்ளோரிஃபை பண்ணுற வேலையை தமிழ்நாட்டில் முதல்ல எல்லாரும் நிறுத்தணும். குறிப்பாக இந்த அரசியல் கட்சிகள் வாக்கு வங்கி அரசியலுக்காக கேவலமான காரியத்தை இந்த கட்சிகள் செய்கிறாங்க. இதை முதல்ல அவங்க நிறுத்தணும். நீட்டு மீதான அச்சத்தை மாணவர்களிடமிருந்து விலக்குவதற்கு இந்த எதிர்கட்சிகள் முன் வரணும். இல்லைன்னா அமைதியாக பொத்திக்கினாவது இருக்கணும். மேலும் மேலும் அச்சத்தை ஊட்டக்கூடிய காரியங்களையும் நீட்டுக்காக தற்கொலை நடந்ததாக சொல்லப்படுற மனித உயிரிழப்புகளை க்ளோரிஃபை பண்ணுறதையும் முதல்ல கட்சிகள் நிறுத்தணும், ஊடகங்களும் நிறுத்தணும். இந்த கேடுகட்ட ஊடகங்களும் இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றன. இதுவும் கண்டிக்கத்தக்கது.
ஒரு பக்கம் தற்கொலை சார்ந்த விஷயங்களை இவங்க பேசிட்டே இருந்தாலுமே மறுபக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நீட் சார்ந்த முறைகேடுகளை வந்து இவங்க ஸ்ட்ரீம்லைன் பண்ணி அதை ப்ராப்பராக வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதெல்லாம் ஸ்டாப் பண்ணுறதுக்கு எந்த ஒரு வேலையுமே இந்த அரசியல் கட்சிகள் பண்ண மாட்டேன்னு ஒரு கேள்வி இருக்கு.
அதுக்கும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. இப்போ போய் எக்ஸாம் எழுத போகிறோன்னா ஹியூமிலியேட் பண்ணுறதுலாம் என்ன காரணம்?
மென்டலாக அவனை அது
மென்டலாக டார்ச்சர் ஏன் பண்ணுறானுங்க? எதுக்காக இதை பண்ணுறானுங்க? எங்க படிக்கிறதுக்கு தானேங்க குழந்தைங்க வருது. அதில் எது அவ்வளோ ஒன்றுமே பண்ணலையாங்க.
யூபிஎஸ்சி எழுத போகிறவங்களே அவ்வளோ அவ்வளோ செக்கிங் கிடையாது.
ஏங்க நீட்டு வரத்துக்கு முன்னால் படித்த டாக்டர்ஸ்லாம் எவ்வளோ உயர்ந்தவங்களாக தானேங்க இருந்திருக்காங்க. அது எதுக்கு அதை ஒரு பயமுறுத்தி அதை வந்து டாக்டர் படிக்கிறதுக்கு ஒருத்தனை எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க? ஏன் அந்த கேடுகட்ட புத்தி இந்த மோ அந்த மோடி கவர்மெண்ட்டுக்கு வந்தது? ஒரு எக்ஸாமை வந்து இவ்வளோ தூரம் ஒரு கடுமையானதாக ஏன் மாற்றணும்?
நாற்பது லட்சம் ரூபாய்
தெரியலன்னு தானே படிக்க வரான். அப்போ அவனை எதுக்கு இவ்வளோ சோதனைக்கு உட்படுத்துறீங்க? சொல்லி கொடுத்தா படிக்க போகிறான். அப்படியே இருந்தாலும் நீ வந்து என்ன காசு இருக்கவனுக்கு பல்வியை மறுக்கிறியா? காசு கொடுத்து நாற்பது மார்க் வாங்கிட்டு கோடி கணக்கில் காசு இருக்குன்னா அவன் அவன் வாங்கிட்டு போகிறான்ல நீட்டு, அதை தடுத்தியா நீ? அப்போ உன் பிரச்சனை வந்து காசு இல்லாதவனுக்கானது. காசு இருந்ததுன்னா அவன் என்ன வேணால் பண்ணிட்டு போகலாம்.
கம்மியாக மார்க் வாங்கியிருந்தாலுமே காசு இருக்கிறவங்களுக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சீட் கிடைக்குது.
ஆமாங்க, ப்ளஸ் டூவில் வந்து ஃபிசிக்ஸில் ஜீரோ வாங்கினவன் நீட்டில் பாஸ் பண்ணி எக்ஸாம் எழுதி போயிடலாங்க, டாக்டராக இல்லைங்க. இது என்ன கேடுகட்ட சிஸ்டம்ங்க இது. பட் இதுதான் இப்போ நடைமுறைனா மாணவர்களை எப்படி தயார்படுத்துவீங்க? இப்போ நீட்டை எதிர்த்து பேச வேண்டிய அளவுக்கு பேச்சு பேசியாச்சு இல்லையா? எல்லா அவென்யூஸும் க்ளோஸ்டு. நீட்டை எதிர்த்து எவ்வளோ பேச முடியுமோ அவ்வளோ தூரம் நீட் எதிர்ப்பாளர்கள் பேசி முழங்கிட்டாங்க, நீட்டு முழங்கிட்டாங்க. இப்போ மாணவர்கள் அதுக்கு தயார்படுத்துறதை தவிர வேறு ஆப்ஷன் இல்லைம்போது அதை செய்யுங்க. அதை விட்டுட்டு பயமுறுத்துறது, ஒரு அந்த அந்த ஒரு அந்த ஒரு ஃபியர்லேயே வந்து மாணவர்களை வைத்திருப்பது.
இவங்க அழகாக ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலேருந்தே பசங்களை யார் யாரெல்லாம் மெடிக்கல் போகிறாங்க, இப்போ பயாலஜி குரூப்னு எடுக்கிறப்போ அவங்களுக்கு மெடிக்கலுக்கான நீட்கான கோச்சிங்கை சைமல்டேனியஸாக இவங்க சேர்த்து அடிஷனல் கரிக்குலம் மாதிரி பிளான் பண்ணி கூட இவங்க அப்படியே பேக்கப் பண்ணி கூட எடுத்துக்கலாம்.
இல்லை, அவன் வந்து பேப்பரை டஃப்பாக வைக்கிறான், அதை விட முக்கியமாக எக்ஸாம் எழுத போகும்போது ஹியூமிலியேட் பண்ணுறான்றதெல்லாம் அருவருப்பான விஷயம்.
ம்
டாக்டராக வரவன் வந்து கீழ் மட்டத்துலேருந்து வரக்கூடாது. தாழ்த்தப்பட்ட பழங்குடியின பிசி பிற்படுத்தப்பட்டெல்லாம் வரக்கூடாது.
பிற்படுத்தப்பட்ட
ஆதிக்க ஜாதிகள் மட்டும்தான் வரணும். ஏன்னா அவன் தான் எத்தனை தடவை தோத்தாலும் திரும்ப திரும்ப வந்து எழுதுவான், அவங்ககிட்ட தான் இருக்குது.
அந்த பொருளாதாரம்ன்றது அவங்க கிட்ட தான் இருக்கு.
ஸோ இது தெளிவாக வந்து சாதிய கட்டமை தூக்கி பிடிக்கிற அந்த உயர் ஜாதிகளோட ஆதிக்க ஜாதிகளோட அட்டுழியம் அது. ஏங்க, வெள்ளக்காரங்காலத்தில் வந்துங்க நீதி கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வரைக்கும் நீ எம்பிபிஎஸ் படிக்கணும்னா சான்ஸ்கிரிட் தெரிஞ்சிருக்கணும்.
ம்
என்ன கேடுகட்ட ஒரு சிஸ்டம், உலகத்தில் எங்கேயாவது இப்படி இருக்குமா? ஏன் அவங்க மட்டும் பிராமின்ஸ் மட்டும்தான் படிக்கணும்?
ரத்தத்தை தீட்டுன்னு சொல்கிறவங்க தான் ரத்தத்தை.
ஆ, ரத்தத்தை தீட்டுன்னு சொல்கிறவன். ஆக அதை உடச்சி தான் இன்றைக்கி நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். ஆகவே இந்த விவகாரத்தில், நீட் விவகாரத்தில் மாணவர்களை நீட்டுக்கு தயார்படுத்துவதை தவிர கட்சிகளுக்கு வேறு எந்த ஆப்ஷனும் இருப்பதாக எனக்கு தெரியல.
ஓகே சார், ஆனால் இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியது இருக்குல்ல. இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தமிழ்நாடு போன்ற தென் மாநிலங்களில் தான் இந்த நம்ம பேசின பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள்லேருந்து வந்த டாக்டர்ஸோட ரேஷியோன்றது அதிகமாக இருந்துச்சு. மற்ற ஸ்டேட்டில் கம்பேர் பண்ணுறப்ப நம்மளது அதிகமாக இருந்துச்சு. ஆனால் அதை டார்கெட் பண்ணி இவங்க பண்ணுறாங்களோ, வேணும்ட்டு அந்த பசங்களை அந்த ஹியூமிலேட் பண்ணுறாங்களோ. இப்போ நார்மலாக ஒரு கேஷுவலாக ஒரு ஸ்டூடெண்ட்டு அட்மாஸ்பியர் டவுன் அட்மாஸ்பியருக்கு வளர்ந்த சிட்டி அட்மாஸ்பியருக்கு வளர்ந்துருக்கானா அவனுக்கு இது பெருசாக ஒன்றும் இதுவாகாது. கிராமத்துலேருந்து எக்ஸாம் மேலேயே ஒரு சின்னதாக ஒரு பயம் இருந்து வரவன் அவனை வந்த உடனே சட்டையை கட்டி கட்டு, உள்ள என்ன பண்ணியிருக்கு, காதில் என்ன இருக்குது, கழுத்துல இருக்குன்னு சொல்லிட்டு அவனை ஓப்பன்லேயே வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி அனுப்புறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மென்டலான ஒரு டார்.
That's true. அதை தான் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கோம். தெளிவாக தான் இதை பண்ணுது மோடி கவர்மெண்ட்டு. இந்த கேடுகட்ட காரியத்தை மோடி கவர்மெண்ட்டு தெளிவாக எவனும் படிக்கக்கூடாது, எவன் காலகாலமாக படித்தானோ அவன் மட்டும்தான் படிக்கணும், மற்றவன் யாரும் படிக்கக்கூடாது. ஏன்னா அவன் தோல்வி அடைஞ்சாலும் திரும்ப திரும்ப வருவான். சரி, அவ்வளோ பேசுகிற நீட்டில் வந்து நீ இது பண்ணுறான், நீட் பாஸ் பண்ணால் சீட்டு கொடுத்துறியா? நீட் பாஸ் பண்ணாலும் துட்டு கொடுத்து தானே சீட்டுக்கு போகிறான். எல்லாரும் வந்து மெரிட்டில் போகல இல்லை, அப்புறம் என்ன கருமத்துக்கு அந்த நீட்டை படிக்கணும் அவன்? நீட்டு ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை.
நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கோச்சிங் சென்டரில் அஞ்சு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் கட்டி படிக்கிறவங்க தான் படிக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜ் கிடைச்சிது.
கட்டி படிக்க வரேன். ஆமாம், அவன் கடைசியில் நீ வந்து அவன் எல்லாம் முடிச்சு கா கோடி கணக்கில் கோ செலவு பண்ணி படித்து வந்தால் பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறான்.
நார்மலாக இருக்க டாக்டர்ஸ்க்கு இந்த மாதிரி இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ஹாஸ்பிட்டல்ஸ் அவ்வளோதான்டா.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அது இல்லாமல் வந்து இன்னுமே ஒரு சில விஷயம் பேச வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக வர இப்போ இது இருக்க எல்லா ஹாஸ்பிட்டலும் டாக்டர்ஸ் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஷிஃப்ட், ஒரு நாள் ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு மறுநாள் லீவ் எடுத்துட்டு திருப்பி ஒரு நாள் ஃபுல்லாக வேலை பார்க்குற மாதிரி இருக்குது.
அது மனிதன் உடம்பு போயிடுங்க, கிளாக் டிஸ்டர்ப் ஆகிடும். நீங்கள் வந்து இரவு டூ டு சிக்ஸ் யாராக இருந்தாலும் தூங்கணும். மனித உடம்புல வந்து அந்த கிளாக் ரொம்ப முக்கியம். அது வந்து டூ டு சிக்ஸ் தூங்குனீங்கன்னா அதுக்கப்புறம் சிக்ஸுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் வேலை செய்யலாம். அதே ஃபோருக்கு மேலே படுத்தீங்கன்னா காலைல எட்டு மணிக்கு எந்திரிச்சா கூட அடுத்த நாள் பூரா வீணாயிடும். அந்த ஸ்லீப்பிங் டைம்ன்றது between two to six small ஹவர்ஸ்னுவாங்க. Three to five, அது டூ டு ஃபைவ்னு வச்சுக்கலாம் நம்ம. டூ டு ஃபைவ் தான் வந்து ஸ்மால் ஹவர்ஸ். உலகம் பூரா ஆக்சிடென்ட்ஸ் வந்து ஸ்மா ஸ்மால் ஹவர்ஸில் தான் அதிகமாக நடக்கும். அதனால தான் நல்ல டிரைவர்ஸு விஷயம் தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க, நைட்டில் ட்ராவல் பண்ணுறாங்கன்னா ரெண்டு மணிக்கு மேலே காரை எங்கேயாவது ஒரு ஓரமாக ஹைவேஸில் நல்லா உள்ள ரோடு கொஞ்சம் உள்ளே தள்ளி போட்டு படுத்துருவாங்க. ஆறு மணிக்கு மேலே எடுத்து தான் எந்திரிச்சு போவாங்க. Between time two to five தான் வந்து ரோ ரோ ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக நடக்கிற டைம். ஸோ அந்த நேரத்தில் ஒரு மனிதனை நீங்கள் ஆணோ பெண்ணோ இருபத்தி நாலு மணி நேரம் வேலை வாங்குறீங்கன்னா தேர் ஆல்சோ ஹியூமன் பீயிங்ஸ். அந்த கிளாக் டிஸ்டர்ப் ஆகுதுன்னா யாராக இருந்தாலுமே அவன் அவனோட வேலையில் போயிடும். எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் கழி கழிப்பு, எட்டு மணி நேரம் தூக்கம், இதுதான் வந்து சிஸ்டம். இதையே நான் வேணான்னு சொல்கிறேன்னா அப்புறம் it's wrong.